Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம அஜித்குமார் நடித்த படங்களில் அதிகமாக மியூசிக் பண்ண டேரக்டர் யார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது முன்னே நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அஜித்குமாருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு படங்கள் தேவா தாங்க இசையமைச்சிருக்காங்க. அது படங்கள் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலு வயசில், அதாவது அஜித்தோட இருபத்தி நாலாவது வயசில் ஆசை படம் ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்துக்கு தேவா தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து வசந்த் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் சுபலட்சுமி நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் வான்மதி அப்படிங்கிற படத்தில் தேவா தான் ரெண்டாவது முறையாக இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ஆதித்யன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் சுவாதி வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்துக்கு போயிடலாம். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் கல்லூரி வாசல் அப்படிங்கிற படத்துக்கு தேவா தான் இசையமைச்சிருக்கு. இதில் வந்து பவித்திரன் அப் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பூஜா பட்டே அப்படிங்கிற கதாநாயகி வந்து க நடிச்சிருக்கிறாங்க. நான்காவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சு வயசில், அதாவது அஜித்குமாரோட இருபத்தஞ்சு வயசில் காதல் கோட்டை அப்படிங்கிற படத்துக்கு தேவா தான் நான்காவது முறையாக இசையமைச்சிருக்காங்க. இதில் வந்து ஆதித்யன் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் தேவயானி கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. பாட்டு எல்லாமே செம சூப்பராக இருக்குங்க. இந்த படத்தில் உங்களுக்கு என்ன பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்தை பார்த்துடலாம். அஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் நேசம் அப்படிங்கிற படத்துக்கும் தேவா தான் அஞ்சாவது முறையாக நம்ம அஜித்குமாருக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் கே சுபாஷ் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் மகேஸ்வரி நடிச்சிருக்கிறாங்க. ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் பகைவன் அப்படிங்கிற படத்துக்கு தேவா தான் இசையமைச்சிருக்காங்க. இதில் அஜித்குமார் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ரமேஷ் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து இதில் அஞ்சலி ஜுவாரி அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க. ஏழாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அஜித்குமாரோட இருபத்தாறாவது வயசில் ரெட்ட சட வயசு அப்படிங்கிற படத்துக்கும் தேவா தான் இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து சிவகுமார் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் மந்திரா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. எட்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி எட்டாவது வயசில் உன்னை தேடி அப்படிங்கிற படத்துக்கும் தேவா தான் இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் சுந்தர்சி வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் மாளவிகா நடிச்சிருக்கிறாங்க. ஒன்பதாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் வாலி அப்படிங்கிற படத்துக்கும் தேவா தான் இசையமைச்சிருக்கிறாங்க. இதை எஸ் ஏ சூர்யா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் சிம்ரன் ஜோதிகா கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. இதில் பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா பாட்டுமே செம சூப்பருங்க. இதில் உங்களுக்கு எந்த பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பத்தாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் ஆனந்த பூங்காற்றே அப்படிங்கிற படத்துக்கும் தேவா தான் இசையமைச்சிருக்காங்க. இதில் ராஜ்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மீனாவும் மாளவிகாவும் நடிச்சிருக்கிறாங்க. இதுலேயும் பாட்டெல்லாம் செம சூப்பருங்க. இந்த படத்தில் எந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பதினோராவது படம் தேவா வந்து அஜித்குமாருக்கு மியூசிக் பண்ண படத்தை என்ன படம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தொம்போதாவது வயசில் முகவரி படம் மூலமாக தேவா வந்து பதினோராவது முறையாக அஜித்குமாருக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து விஎல் துரை தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் ஜோதிகா நடிச்சிருக்காங்க. இதில் ஒவ்வொரு பாட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாட்டுங்க. ஏன்னா அஜித்குமார் இதில் ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகிறதுக்காக முயற்சி செய்வார். அதுக்காகவே மியூசிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தேவா வந்து இசையமைச்சிருப்பாங்க. இந்த மொத்தம் பார்த்தீங்கன்னா அஜித்குமாருக்கு தேவா வந்து பதினோரு படங்கள் இசையமைச்சிருக்காங்க. இந்த பதினோரு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.